ஹலோ லோலிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asfa Fashion. இன்னைக்கு நம்ம ஷாப்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளா நீட்டா ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர்க்கு போடுற மாதிரி செட்டில்டான ஒரு டாப் தாங்க பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்லேயே சொல்லலாம். வித் இதோட ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 850 ருபீஸ் உள்ள ஒர்த் உள்ள இந்த டாப்பு வெறும் 650 ருபீஸ் மட்டும் தாங்க. 650ஓட வந்துட்டு உங்களுக்கு ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணுறதுல இருந்து உங்களுக்கு சார்ஜஸ் வரும். ஓகே, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. இதில் வந்துட்டு 4 கலர்ஸ் இருக்கு. இந்த டாப் வந்து எல்ஆர் எக்ஸ்எல் சைஸ்க்கு தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். லென்த்தும் சூப்பராக இருக்கு. 3/4ஓட உங்களுக்கு ஸ்லீவ் கொடுத்துட்றாங்க. வித் சைனீஸ் காலரோட உங்களுக்கு ஓப்பன் பட்டனும் இருக்கு. 3 பட்டன்ஸோட கொடுத்துட்றாங்க. அதனால நம்ம தலைக்குள்ள போகுமா அப்படின்ற டவுட் இல்லை, நீட்டாகவே இருக்கும். இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டோன் டிசைன் இந்த கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே ஒயிட் கலரும் இந்த கலர் கலந்த மாதிரி கிரீன் கலர் ஸ்டோன் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்புடைய ஃப்ளாரல் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நல்ல லென்த்தியாக வந்து உங்களுக்கு இருக்கு. இந்த வியூ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதுல மொத்தமாக 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க சாட்ல ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கலர் ஒன் பை ஒன்னா நான் காமிச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Asfa Fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லவ்லி ஹிஜாப் அப்படின்ற சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வித் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல வந்துட்டு 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஒன்லி 650 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தான். Thanks for வாட்சிங். பை லவ்லீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.